தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. நீங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா பிரபஞ்சம் உங்களை இந்த வீடியோவை கேட்கணும், இந்த செய்தியை கேட்கணும் அப்படிங்கிறத அவர்கள் உங்களை வழி நடத்துகிறாங்க. இங்கே ஏற்கனவே சிக்னிஃபிகேட்ட மெசேஜஸ் இருக்கிறாங்க. நம்ம இன்னும் செய்திகளை எடுக்க போகிறோம். முதல் செய்தி பிரபஞ்சம் இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு முக்கிய செய்தி. இங்கே I'm sorry, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறத பிரபஞ்சம் இங்கே சொல்கிறாங்க. நீ முன்னாடி பண்ண தவறுகள், தவறான முடிவுகள் எடுத்திருப்ப, ஏதேனும் ஏமாந்து போயிருப்ப, அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு என்ன எடுத்துட்டு போகணும்னு தெரியாம ரொம்ப சோம்பலா அதே இடத்துல நீ உக்காந்துக்கிட்டு இருக்க. மன்னிப்பு கேட்ட பிறகு பாதைகள் தெளிவாகுது. உனக்கானது எதுவோ உனக்கும் அங்க காத்துக்கிட்டு இருக்கு. உனக்கானது எதுவோ வேர்களும் முளைக்க தயாராக இருக்கு. இன்னைக்கு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுடைய அன்பான பிரார்த்தனைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணம் செய்யுங்க. அடுத்த செய்தியும் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாவ், பாசிட்டிவிட்டி அண்ட் சேஞ்ச், அதே தான் நேர்மறை மாற்றம். எனக்கு மாற்றம் வேணும்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா மாற்றத்திற்கு நான் தயாரா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. மாற மாட்டேன், நான் அப்படியே இருப்பேன் அப்படின்னா எப்படி முடியும்? அப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாற்றமும் உன்னை நோக்கி வருது, நல்ல அதிர்வுகள் உன்னை சுத்தி இருக்கு. நீ மாற்றத்திற்கு தயாரா இருக்கியா? மாற்றத்துக்கு தயாரா இரு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. நேர்மறை அப்படின்னு நம்ம எப்பொழுதும் கோவின் ப்ளூ டெரோவோட வீடியோஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்கேயும் உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி, தூங்க போறதுக்கு முன்னாடி பிரபஞ்சமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேர்மறையாக இரு, நாளைய நாள், வரும் நாட்கள், வரும் வாரங்கள் வெற்றிகரமான ஒரு நல்ல அதிர்வுகளே உங்களை சுத்தி இருக்கு அப்படிங்கிறது நேர்மறையான செய்தி. அடுத்தடுத்த செய்திகளையும் நம்ம ஷஃபிள் பண்ணிடுவோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் உங்களை இந்த வீடியோக்கு வழி காட்டி உங்களை கொண்டுகிட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியை நீங்க கேட்கணும்னு இருக்கு. உங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இவர்கள் இருவருமே ஒன்னா வராங்க, நம்ம அவர்களை எடுக்கிறோம். முதல் செய்தி 10 ஆஃப் கப்ஸ், அதே தாங்க, நேர்மறையாக இருங்க.
நேர்மறையான வார்த்தைகளை சொல்லுங்க. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்கள்ல இருங்க. அனைத்துக்கும் சக்தி உண்டு அப்படிங்கிறது முதல் செய்தியே சொல்றாங்க. மாற்றத்துக்கு தயாராக இருக்கிறீங்கன்னா மிகவும் தெய்வீக காலம் அப்படிங்கிறத சொல்றாங்க. வளர்ந்து கொண்டே வரீங்க. அப்புறம் வளர்ச்சி இருக்கு, லாபங்கள் இருக்கு, மனசுக்கு திருப்தியையும் நிம்மதியையும் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. நல்ல ஒரு நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு முதல் செய்தியே வெற்றிகரமான செய்தி. The Queen of Cups, அதே தாங்க. நம்ம குணம் அடைந்து வருவீங்க. நம்ம ரொம்ப சாந்தம் அடைகிறோம். இந்த மன்னிப்பு கேட்ட பிறகு ஏதோ உங்களுக்குள்ள ஒரு சாந்தம் இருக்கும், ஏதோ உங்களுக்குள்ள ஒரு அமைதி பிறக்கும். அப்போ உங்களை சுத்தி ஏதோ ஒரு சாந்தம், அமைதி, நிம்மதி, இது நீங்க கண்டிப்பாக அந்த அதிர்வுகளை நீங்க உணர்வீங்க. The Queen of Cups அப்படிங்கிறது உங்களை நோக்கி நல்ல செய்தி வருது மட்டும் அல்லாமல் நீங்களும் ஏதோ ஒரு நல்ல செய்தியை நல்ல நேர்மறையாக நல்ல ஒரு வாய்ப்புக்காக தேடி போகும் பொழுது உங்களுக்கான எதுவோ அதுவும் உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா 10 10 அப்படிங்கும் பொழுது 5 5, அப்போ உங்களுக்கானது எதுவோ உங்களுக்கும் அங்கே காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம இங்கேயும் இந்த ஆரக்கல்ல பார்க்கிறோம். The Five of Cups, அதே தான். மனம் உடைஞ்சு போயிட்டியா, மனசு ரொம்ப ஏமாந்து போயிட்டியா, இழந்துட்டியா, வருத்தங்கள் இருக்கா, மன உளைச்சல்கள் இருக்கா அப்படிங்கிற வருத்தப்படாத. ஏன்னா நம்ம தவறான முடிவுகளை எடுத்திருப்போம், தவறான பாதைகளை எடுத்திருப்போம், ஏமாந்து போயிருப்போம், மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனா எனக்கானது எதுவோ எனக்கு இங்க காத்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம மறந்துட்டு நம்ம இன்னும் நினைச்ச முடிந்து போன விஷயங்களை இன்னும் நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இங்க பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க, முதல் செய்தியே உங்களுக்கு 10 ஆஃப் கப்ஸ் மிகுதியாக இருக்கிறது மட்டுமல்லாமல் நல்லிணக்கம், லாபம், வளர்ச்சி. இங்கேயும் நம்ம இங்க கப்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. 2 கப்ஸ் உங்களுக்கு இங்க காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ உனக்கானது எதுவோ இங்க உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. 2 ஆஃப் கப்ஸ் அண்ட் இங்கேயும் 2 முகங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்காக வேர்கள் முளைக்கிறதுக்கும் தயாராக இருக்கு. கவலையை விட்டு வெளியே வந்து மன்னிப்பு கேட்டு சாந்தம் அடைந்து வா. The Five of Pentacles, அதே தான் இங்கேயும் Five of Cups and Five of Pentacles அப்படிங்கிறதும் இழந்ததை மறுபடியும் மீட்க போற, இழந்தது மறுபடியும் உனக்கு கிடைக்க இருக்கு, மனம் தளர்ந்து போகாத அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை நம்ம இங்க எடுக்கிறோம். பிரபஞ்சம் சொல்லும் செய்தி பார்த்தீங்களாங்க, நம்ம இப்போதாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம் 2 of Cups, 2 of Cups.
டூ ஆஃப் கப்ஸ் இங்கே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இங்கேயும் இரண்டு முகங்கள் உங்களுக்காக, உனக்காக எதுவோ அது உங்களுக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ட் 10 10 அப்படிங்கும் பொழுது 5 5 இரண்டு முகங்கள். இந்த இரண்டு விஷயங்கள் உனக்கானது எதுவோ உனக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. நீயும் அதை நோக்கி போகும் பொழுதோ அதுவும் உன்னை நோக்கி கண்டிப்பாக வந்து சேரும். அதுதான் இந்த நல்லிணக்கம். அண்ட் டூ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? பிரபஞ்சமே உங்களுக்கு கை கொடுக்குறாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. அது ஆகையால தூங்க போறதுக்கு முன்னாடி நேர்மறையாக இருங்க, மன்னிப்பு கேளுங்க, பிரார்த்தனைகள் பண்ணுங்க. வெற்றி செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. வேர்கள் முளைக்க தயாராக இருக்கு. உங்களுக்கான பாதைகள் அனைத்தும் தெளிவடைய தயாராக இருக்கு. வாழ்த்துக்கள்.